வந்து பஞ்சமி திதி வந்து ஐந்து நாற்பது வரை தான் நமக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்தே முக்காக்குள்ளன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரம் வரை தான் நமக்கு பஞ்சமி திதி இருக்கிறனால நீங்கள் மாலை ஆறு முப்பதுக்குள்ளே நீங்கள் இந்த வழிபாடு பஞ்சமி தின வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நமக்கு ஒரு ஒரு மணி நேரம் முன்ன பின்ன ஆறுதுனால ஒன்று தவறு கிடையாது. ஒவ்வொரு கேலண்டர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேரம் திதி நேரம் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ வியாழக்கிழமை நமக்கு பஞ்சமி திதி இருக்கிறதுனால நீங்கள் புதன்கிழமை மாலையிலும் வழி பஞ்சமி பூஜை செய்யலாம், வியாழக்கிழமை காலையிலும் பஞ்சமி பூஜை செய்யலாம். வியாழக்கிழமை சாயங்காலம் நம்ம சீக்கிரமாக பஞ்சமி பூஜை செய்து கொள்ளலாம். ஒரு ஆறு முப்பதுக்குள்ளே நீங்கள் செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆகலாம், தவறில்லை. கொஞ்சம் ஏழு மணிக்குள்ளே கூட நீங்கள் செய்து கொள்ளலாம், செய்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த பஞ்சமி நாளன்று நம்ம என்ன செய்ய வேண்டும், என்னெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்போதுமே பஞ்சமி பூஜை வருது அப்படின்னா நீங்கள் முதல் நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அன்று பஞ்சமி தினத்தன்று மட்டும் நீங்கள் காலையில் சுத்தம் பண்ணலாம், தவறில்லை. சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் விளக்கை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணிடணும். பஞ்சமி பூஜைங்கிறது ரொம்ப